ஹாய் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்னோடய ஒர்க் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ஜாலியாக ரொம்ப பிஸியாக போச்சு. இன்றைக்கி ஒரே பிஸி தான் நான். பாருங்கள், ஒரு ஒருத்தர் ஒரு கஸ்டமர் ரெண்டு காட்டன் சுடிதார் கொடுத்துருந்தாங்க. அந்த ரெண்டுமே ஸ்டிச் பண்ணி எடுத்து வச்சாச்சு. நாளைக்கு வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. கைக்கு வந்து அந்த லென்த்து பத்தாதனால அந்த பேண்ட்டு கிளாத் வச்சு அடிக்கும், ரொம்ப கொஞ்சம் நீட்டாக நல்லாயிருக்கு. இது ஆல்ரெடி நெக் டிசைன் எதுவும் வைக்கல, ஏன்னா முன்னாடி நெக்கு ரெடிமேட் நெக்காகவே இருந்துச்சு. அதனால் அவங்க எதுவும் ஒன்றும் சொல்லலை, இருக்கிற மாதிரி அடிச்சு விட்ருங்கன்ட்டாங்க. பேண்ட்டுக்கு மட்டும் பாடி மெஷர்மெண்ட் எடுத்து பேண்ட்டு ஸ்டிச் பண்ணி கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா இன்னொரு கஸ்டமரோடது ரெண்டு சாரீ ஒரு சுடி. இந்த சாரீ வந்து பைப்பிங் மட்டும் வைக்க சொல்லியிருந்தாங்க, வேறு எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரீ கிளாத்லேயே ஒரு சின்னதாக பைப்பிங் கொடுத்தாச்சு. பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. சின்னதாக ஒரு த்ரெட் பைப்பிங் மாதிரியே கொடுத்தாச்சு. ஆனால் த்ரெட் பைப்பிங் கிடையாது, சும்மா நார்மலாக வச்சது தான். ரெண்டாவது, நான் எல்லா ப்ளவுஸுக்குமே ஐப்பட்டி சைடு கீழே நம்ம வைப்போம் பாருங்கள், அதே மாதிரி மேலேயும் ஒன்று வச்சு கொடுத்துருவேன். ஏன்னா ஒரு சில ப்ள ஒரு சில கஸ்டமர் கொஞ்சம் லூஸாக இருக்குது அப்படிம்பாங்க, தண்ணியில் போட வரைக்கும் கொஞ்சம் லூஸாக இருக்குது அப்படிம்பாங்க, அப்புறம் டைட் இருக்கும், எதுக்கும் சேஃப்டிக்கு இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி வச்சிடுறது. இன்னொரு சாரீ பார்த்துட்டிங்கன்னா ஒரு பிளாக் வித் லாவெண்டர் சூப்பராக இருந்துச்சு சாரீ. கஸ்டமரும் கொஞ்சம் கலராக இருப்பாங்க, அதனால் அவங்களுக்கு ரொம்ப எடுப்பாக அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னதில் ஒரே ஒரு கஷ்டம் என்னென்னா, இந்த கலர் லாவெண்டர் கலர் இல்லை என்கிட்ட. இருந்திருந்தால் அழகாக ஒரு பைப்பிங் வச்சுருந்தா சூப்பராக லுக்காக இருந்திருக்கும். அவங்க கஸ்டமர் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, இருந்தால் வைங்க, இல்லைன்னா ஒன்றும் ப பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் எனக்கு சங்கட்டமாக இருந்துச்சு, ஏன்னா இந்த கிளாத் இல்லை, அதனால் விட்டாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா சுடி. சுடி வந்து சிம்பிளாக ஒரு நெக் டிசைன் தான். ஏன்னா சுடிதாரில் பேண்ட்டு கிளாத் இவங்க கொஞ்சம் ஹைட்டாக இருப்பாங்க, பேண்ட்டு கிளாத்து சுத்தமாகவே இல்லை, மிச்சமே இல்லை. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சரி இருக்கிறத வச்சு ஒரு சின்னதாக ஒரு நெக் டிசைன் மாதிரி வச்சு விட்டாச்சு. கைக்கு ஒரு சின்னதாக ஒரு பட்டையாக ஒரு பட்டி மாதிரி கொடுத்தாச்சு. அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. பாருங்கள், இதுதான் ஒரு சிம்பிள் நெக் டிசைன். கிளாத்தே இல்லை, ஏதோ இருக்கிறத வச்சு வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வச்சது தான். பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடும் சின்னதாக ஒரு பைப்பிங் கொடுத்து எடுத்தாச்சு. இதையும் பேக் பண்ணி வச்சுக்கலாம். இந்த கஸ்டமர் டூ டேஸ் கழித்து தான் கேட்டிருந்தாங்க. எப்படி நான் சரி இப்போயே அடித்து வச்சிட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் அடித்து வச்சாச்சு. அவங்களது பேக் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் இன்னொரு கஸ்டமர் வந்து ஒரு ப்ளூ கலர் பட்டு சாரீ, ஒரு pink colour pink and white சுடி, அது காட்டன் தான். அது வந்து அப்படியே வா கொஞ்சம் முன் மதியமே வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. அதை நான் எதுவும் எடுக்கலை, வீடியோ எதுவும் எடுக்கலை. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா இந்த மிஷினை பற்றி ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, இந்த மிஷினை பற்றி வீடியோ போடுங்க, அந்த மிஷின் எவ்வளோ ரேட் எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சாரி, வீடியோ போட சொல்லலை, ரேட் எவ்வளோ அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் தான் சரி அவங்களுக்கு மட்டும் ரேட் எவ்வளோன்னு சொல்கிறதுக்கு பதில் இதை பற்றி இது இது என்ன யூஸ் அப்படிங்கிறத பற்றி சொல்லிட்டோன்னா நிறைய பேர் வாங்குவாங்கல்ல. ஏன்னா கண்டிப்பாக டெய்லர்ஸு டெய்லரிங் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருக்குமே இந்த மிஷின் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல் தான். இந்த டூலில் பட்டன்ஸ் எப்படி மேக் பண்ணலாம் அப்படிங்கிறத காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த ஹேண்டில் மாட்டிக்கலாம். ஹேண்டில் நான் எப்போ கழட்டி தான் வச்சுருப்பேன். ஏன்னா இது மாட்டியே வச்சுருந்தா அந்த பாக்ஸ்குள்ளே போட்டு வைக்க முடியாது, வெளியில் வச்சுருந்தா துருவேறிடும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்ஸ்குள்ளேயே தான் போட்டு வச்சுருப்பேன். அப்படியுமே லைட்டாக அங்கங்கெல்லாம் துரு ஏறிடுச்சு. ஆக்சுவலாக இது வாங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வாங்கினது. பார்த்துட்டிங்கன்னா இப்போது மூணு வருஷம் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று நவம்பர் மாதம் தான் வாங்கினேன்னு நினைக்கிறேன். மூணு வருஷம் ஆக போகுது, மூணு வருஷம் ஆக போகுது. பார்த்துட்டிங்கன்னா இப்போது இதில் வந்து ரெண்டு கொடுத்துருக்காங்க, சின்ன பட்டன் தனியாக, பெரிய பட்டன் தனியாக, அந்த மாதிரி மேக் பண்ணிக்கலாம். அதுக்கு டூலுமே தனித்தனி டூலாக கொடுத்துருக்காங்க. இப்போ சின்ன பட்டனோட டூல் எடுத்து போட்டுக்கலாம். அது அதுக்குள்ளே இந்த மாதிரி எல்லா மிஷினுக்கும் இந்த மாதிரி மிஷின் இருக்கிற எல்லாத்துக்குமே இந்த மாதிரி டூல் கொடுப்பாங்க. போட்டுட்டு சின்ன பட்டன் இப்போ உங்களுக்கு நான் காட்டுறதுக்காக ஒரு சின்ன பட்டனும் பெரிய பட்டனும் எடுத்துக்கிறேன். இது வந்து இந்த அலுமினிய பட்டன் வந்து அந்த மிஷின் வாங்கும்போது ஒரு நூறு நூறு பீஸ் கொடுத்தாங்க, அது தீந்துருச்சு. இப்போ பட்டன் ஹவுஸ்லேயே போய் கேட்டோம்னா நிறைய இருக்குது, நமக்கு அதில் பெரிய பேக்கெட்டாகவே கொடுத்துருவாங்க. நான் அந்த மாதிரி அதில் ஒரு பேக்கெட்டு இதில் ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறேன். ஏன்னா இது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சிம்பிளாக இருக்கிற டிசைனுக்கு கூட அழகாக இது வச்சுட்டுனா நீட்டாயிரும். இப்போ பாருங்கள், அந்த சின்ன பட்டனை அந்த மேலே இருக்கிற இதை வச்சு மூடி வச்சு நல்லா துணியை மேலே வச்சு நல்லா இப்படி எடுத்துகிட்டு நூலை வச்சு சுற்றிக்கலாம். சரிங்களா? பூ எப்படி நம்ம க இது பண்ணுறோம் அந்த மாதிரி சுற்றிட்டு இதை கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அந்த குட்டி மூடி இருக்கு பாருங்கள், கீழே இருக்கிற மூடியை வந்து இது கூட நல்லா அமுக்கி விட்டுக்கலாம். எந்த பக்கமும் சுருக்கம் இல்லாத மாதிரி உள்ளே அந்த த்ரெட்டெல்லாம் உள்ளே போகிற மாதிரி பார்த்து நல்லா அமுக்கி விட்டுட்டா இது போய் உட்காந்துக்கும். துணி கொஞ்சம் மேலே நிறைய வச்சுட்டோன்னா தூக்கி பட்டன் வந்து வெளியில் வெளியில் வந்துடும். துணி அதனால் கட் பண்ணும்போதே கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு நல்லா அமுக்கி விட்டுட்டு இந்த இதுக்குள்ளே உள்ளே வச்சுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணணுன்னா அந்த பட்டன் வந்து இப்போ சூப்பராக அழகாக வந்துடும் பாருங்கள். அவ்வளோதான், ஒன்றுமே இல்லை, சிம்பிள். அஞ்சே நிமிஷத்தில் பார்த்தீங்களா பட்டன். இதே நம்மளுக்கு ஒரு அர்ஜென்ட்டாக ஒரு பட்டன் வேணும்னா என்ன பண்ணணும், கடைக்கு போய் தேடி கண்டுபிடிச்சி அது அதுக்கு வேறு பத்து ரூபா இருபது ரூபா செலவு பண்ணி வாங்குறதுக்கு நம்மளே சூப்பராக ஒரு பட்டன் மேக் பண்ணி நம்ம ட்ரெஸ்ஸில் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா பெரிய பட்டனோட டூல்ஸ் இது. சேம் அதே மெத்தடு தான். அந்த மேலே ஃபஸ்ட்டு ஒன்று மாட்டிட்டு அது மேலே ஸ்ப்ரிங்கு வச்சு அதுக்கு மேலே ஒன்று வச்சுட்டு சேம் இதில் எப்படி ஒரு ஒரு சின்ன டூலு அதுக்குள்ளே அந்த குட்டி ஒரு இது மாதிரி இருக்கும், சப்பட்டையாக ஒன்று இருக்கும். அதை வச்சுட்டு இதுக்கு எப்படி சின்ன சின்ன பட்டனுக்கு என்ன பண்ணணுமோ சேம் அதே தான். அந்த மாதிரி வச்சுட்டு இதுக்குள்ளே உள்ளே தூக்கி போட்டுடலாம். அதே மாதிரி உள்ளே தூக்கி போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டோன்னா இதுலேயே அழகாக அதே மாதிரி ஒரு பட்டன் வந்துடும் பாருங்கள். நல்லா அமுக்கி விடணும், இல்லைன்னா துணி கிளாத் நிறையா இருந்துச்சுன்னா இப்படி எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு தான் வரும்.
யானை இனத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் ஆகஸ்ட் பன்னிரண்டாம் தேதி உலக யானை தினமாக
ஓகேங்களா? அதுக்குள்ளே வச்சுட்டு பிடிச்சிக்கணும். சம்டைம் வந்து பிடுங்கிட்டு வந்துடு பிடுங்கிட்டு வந்துட்டு அப்படியே அது நம்ம அமுக்கும் போது வெளியில் வந்துடும் அது. அதனால் நல்லா இப்படி கையை அமுக்கிட்டு கை வச்சு அமுக்கிட்டே தான் இது பண்ணணும். ஓகேங்களா?
தாங்க அவ்வளோதாங்க, சூப்பரான பட்டன்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இது ஏற்கனவே சும்மா நான் அன்றைக்கி டெமோ காட்டுறதுக்காக எடுத்து அடித்து வச்சது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நமக்கு பிடிச்ச மாதிரி சூப்பராக அந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி பட்டன்ஸ் மேக் பண்ணி வச்சுக்கலாம். இது ட்ரெஸ்ல எல்லாம் வைக்கும்போது ரொம்ப அழகாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கிளா இதுவுமே இந்த அலுமினிய பட்டன்ஸ் எல்லாமே வாங்கி கடையில் கிடைக்கும், எல்லா கடையிலையுமே கண்டிப்பாக கிடைக்கும். இதோட ரேட் கேட்டிருந்தீங்க பாருங்கள். இப்போ இருக்கிற ரேட் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாங்க. இன்றைக்கி இன்றைக்கி இப்போ நான் செக் பண்ணதில் இப்போவுமே ரொம்ப நிறையா இல்லை, இது ஒன்று தான் இருக்குது. அப்போ நான் பார்க்கும்போது நிறையா இருந்துச்சு பீஸ், இப்போ இது ஒன்று தான் காட்டுது. ஆனால் என்ன இது கொஞ்சம் செலவு பண்ணினாலும் நம்ம வாங்கிட்டோன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் டெய்லர்ஸ்க்கு எல்லாருக்குமே. ஒரு அர்ஜென்ட்டுக்கு நம்ம வெளியில் கடை சப்போஸ் இல்லை, அன்றைக்கி சண்டேவாக இருக்கலாம், கடை இல்லாமல் இருக்கலாம், அப்போதைக்கு என்ன பண்ணுறது? ஒரு கோல்டு கலர் கிளாத்தோ இல்லை ஒரு சில்வர் கலர் கிளா கிளாத்தோ இல்லை காப்பர் கலர் கா கிளாத் அந்த மாதிரி வாங்கி வச்சுட்டு கூட நம்மளே மேக் பண்ணி வச்சுக்கலாம். நான் எப்போ வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஆர்டர் போட்டு வாங்கினது. பாருங்கள், இது வச்சதுக்கப்புறம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஏற்கனவே இது வந்து ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் இன்னொரு வாட்டி காட்டுறேன். Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.